வைகாசி விசாகம் என்றால் என்ன, எதற்காக இந்நாள் கொண்டாடப்படுகிறது, அதன் சிறப்புகள் என்னென்ன என்றும் அந்த நாளில் எப்படி விரதம் மேற்கொள்வது என்பதை பற்றியும் இந்த வீடியோல பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். இளவேனிற் காலத்துடைய பிற்பகுதி என்பதால் இந்த வைகாசி மாதம் வசந்த காலமாக இந்தியாவில் கருதப்படுகிறது. இந்த வைகாசி தினத்தில தான் கோயில்களில் வசந்த உற்சவ விழாக்கள் நடத்துறாங்க. விசாக நட்சத்திரம் என்பது 6 நட்சத்திரங்களின் கூட்டம். முருகப்பெருமான் இந்த விசாக நட்சத்திரத்தில் பிறந்ததால் தான் அவருக்கு விசாகன் என்ற பெயரும் உண்டு. விசாகன் என்ற பெயருக்கு என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, வி என்றால் தமிழில் பறவையை மயில் குறிக்கிறது, சாகன் என்றால் பயணத்தை குறிக்கிறது. ஆக மயில் மீது பயணம் செய்யக்கூடியவர் என்பதால் முருகனுக்கு விசாகன் என்ற பெயரும் உண்டு. முகமாக முருகப்பெருமான் அவதரித்த இந்த பௌர்ணமியுடன் கூடி வரக்கூடியதுதான் இந்த வைகாசி விசாக நட்சத்திரம். அது மட்டுமல்லாமல் யமதர்ம ராஜாவின் அவதார தினமாகவும் கடைபிடிக்கப்படுகிறது. அப்படிப்பட்ட இந்த தினத்தில் நாம விரதம் இருந்து வழிபாடு செய்தால் நமக்கு முருகனின் அருளும் நீண்ட ஆயுளும் கிடைக்கும். இந்த திருநாளில் திருச்செந்தூர் கோயில் வசந்த மண்டபத்தில் உள்ள நீர்த்தொட்டியில் 6 மீன் பொம்மைகளில் அதில் இடுகின்றனர். முருகனின் வாயிலிருந்து சிந்திய பாலை குடித்த அந்த மீன்கள் சாப விமோச்சனம் பெற்ற பாரச முனி குமாரர்களை நினைவுபடுத்தும் விதமாக 6 முனிவர்களின் உருவ பொம்மை வைத்து முருகன் சாப விமோச்சனம் அளிக்கும் நிகழ்ச்சி ஒவ்வொரு ஆண்டும் நடத்தப்படுகிறது. அது மட்டும் இல்லாம 12 ஆழ்வார்களில் முக்கியமான நம்மாழ்வார் பிறந்த தினமாகவும், திருமழப்பாடி என்ற ஊரில் சிவபெருமான் மழு என்ற ஆயுதத்தை ஏந்தி திருநடனமாடிய அற்புத நாளாகவும், ராமலிங்க அடிகளார் தன் சத்தியஞான சபையை வடலூரில் நிறுவிய தினமாகவும் சிறப்பிக்கப்படுகிறது. இந்த சிறப்பான நாளில்தான் பல கோயில்களில் மகா உற்சவம் நடைபெறுகிறது. முருகப்பெருமானின் பிறந்த நாளை நினைவு கூறும் வகையில் கொண்டாடப்படும் இந்த வைகாசி விசாகம் இந்த வருடம் மே மாதம் 22ஆம் தேதி புதன்கிழமை காலை 8:18 மணிக்கு துவங்கி மே 23ஆம் தேதி காலை 9:43 மணி வரை விசாக நட்சத்திரம் உள்ளது. வைகாசி விசாகம் விரதம் இருப்பவர்கள் மே 22ஆம் தேதி நாள் முழுவதும் விசாக நட்சத்திரம் உள்ளதால் அன்றைய தினம் விரதம் வழிபாடு பூஜைகளை மேற்கொள்ளலாம். வைகாசி விசாக விரதம் எப்படி மேற்கொள்வது? விசாக நாளில் முருகன் வள்ளி தெய்வானையுடன் இருக்கும் படத்தை சுத்தம் செய்து சந்தன குங்கும பொட்டு வைத்து மலர்களால் அலங்கரித்து தலைவாழை இட்டு சர்க்கரை பொங்கல், தினைமாவு, பால், பழங்கள், பக்ஷணம் நைவேத்தியமாக படைத்து குத்து விளக்கு ஏற்றி விநாயகர் பெருமானை மஞ்சளில் பிடித்து வைத்து பூஜை செய்ய வேண்டும். விநாயகர் பூஜை முடிந்த பின் முருகப்பெருமானுக்கு உங்களுக்கு தெரிந்த முருகப்பெருமானுடைய நாமங்களை சொல்லி அர்ச்சனை செய்து தீப தூபம் காட்டி வழிபட வேண்டும். மாலையில் அருகில் உள்ள முருகப்பெருமானின் கோவிலுக்கு சென்று வழிபட்டு வீட்டிற்கு வந்து கந்த சஷ்டி கவசம், கந்தர் அனுபூதி ஆகியவை படிக்கலாம். இவ்வாறு எங்களால் இத்தனை பொருட்களை வாங்க வசதி இல்லை, நாங்களே ஏழ்மையில் இருக்கிறோம் என்று சொல்றவங்க முருகனை நினைத்து அன்று உங்களால் இயன்றதை படைத்து வழிபட்டாலே அவர் அருள் கிடைக்கும். இவ்வாறு முருகனை வணங்குவதால் நாம நினைத்த காரியம் நிறைவேறும், பகை நீங்கி அன்பு பெருகும், சுகம் கிடைக்கும், தீராத வினைகள் எல்லாம் தீர்ந்து சுபிட்சமாக நாம வாழலாம். இது போன்ற சுவாரஸ்யமான வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரணும்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.